திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர் ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் 24வது சன்னிதானத்துக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவெண்துறை என்ற தலம். இது காவிரி தென்கரை தலம் என்று சொல்லப்படுகிறது. வன்துறை என்றும் வண்டுதுறை என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, அதாவது பிரிங்கி முனிவர் வந்து வண்டு உருவுல இறைவனோட திருமேனியை, அதாவது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல துளைத்து சென்று அவரை மட்டும் வலம் வந்தமையால் அம்பாள் சாபம் தர வண்டு உருவுல இங்க இருந்து வழிபட்டார் அப்படிங்கிறது வரலாறு. கருவறையில வண்டியின் ரீங்கார ஒலி கேட்பதாக சொல்லப்பட்டிருக்கு. வித்யாதரர், பிரம்மன், துருவன், திருமால் எல்லாரும் வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாம் திருமுறையில பாடும்போது தன் உடம்பிலும் வெண்டு அலை மாலையே அப்படின்னு பாடியிருப்பாரு. சுவாமியுடைய திருநாமம் வந்து வண்டுதுரை நாதர், பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மரேஸ்வரர், வெண்துறை நாதர், மதுவனேஸ்வரர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. அம்பாளுக்கு வந்து வேல் நெடுங்கண்ணியம்மை என்றும் பிரகதாம்பாள் என்றும் சத்தியதாய தாஷி என்றும் அழைக்கப்படுகிறது அம்பாள் திருநாமம். தல விருட்சம் வந்து பில்வம், தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அகத்திய தீர்த்தம் என்ற பெயரிலும் ஒரு தீர்த்தம் இருப்பதாகவும் தெரிகிறது. ராஜகோபுரம் வந்து 3 நிலைகளை உடையதாக இருக்கு. கிழக்கு நோக்கிய கோயில். வடப்பக்கத்துல தாமரை குளம் ஒன்று இருக்கு. கொடிமரம் கிடையாது, பீடம் மட்டும்தான் இருக்கு. நந்தி இருக்கு. பிரகாரத்துல மதாபோத கணபதி அப்படிங்கிற ஒரு கணபதி சன்னதி இருக்கு. அப்புறம் பிச்சாடனர் மூல திருமேனி வந்து பிரகாரத்துல இருக்கு. அது வந்து தரிசிக்கத்தக்கதும் விசேஷமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அம்பாள் சன்னதி வலப்பக்கம் இருக்கு நின்ற திருக்கோலத்துல. நேரே மூலவர் அழகான சிவலிங்க திருமேனி, நடராஜ சபையும் இருக்கு.
அர்த்தநாரீஸ்வரர் வந்து ரிஷபத்தின் மீது கை ஊன்றிய நிலையில இருக்கிறாரு. சண்டீஸ்வரர் சன்னதி எல்லாமே இருக்கு. 4 கால பூஜை நடக்குது தினம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது வரலாற்றை பார்க்கலாம். சண்பை நகர் வேந்தர் திருநாவுக்கரசரோடு திருவீழிமிழலை, திருவானைக்கா முதலிய பல தலங்களை வழிபட்டு வருங்கால் திருவெண்துறை சேர்ந்து தொழுது பாடி அருளியது இந்த திருப்பதிகம் என்று சொல்லப்படுகிறது. முதல் பாடல். ஆதியன் ஆதிரையன் அனலாடிய ஆரழகன் பாதியோர் மாதினோடும் பயிலும் பரமா பரமன் போதியலும் முடிமேல் புனலோடு அரவம் புனைந்த வேதியன் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்துறையே என்பது பாடல். சிவபெருமான் ஆதிமூர்த்தியானவர், அதான் ஆதியன் சொல்லியிருக்கு, எல்லாவற்றுக்கும் ஆதியை தருபவர். அடுத்து ஆதிரையன் சொல்லும்போது திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உரியவர், அதற்கு அதிதெய்வம். அடுத்து என்ன சொல்லியாச்சு? அனலாடிய ஆறழகன், நெருப்பை கையிலேந்தி திருநடனம் செய்யக்கூடிய மேலான அழகர். அடுத்து என்னன்னா பாதியோர் மாதினோடும் இல்லையா, தன்னோட திருமேனியில ஒரு பாகமாக அம்பாளை ஏற்று பயிலும் பரமா பரமன் அப்படின்னு சொல்லியாச்சு. மேலான பொருள்லாம் என்னெல்லாம் மேலானதுன்னு சொல்றோமோ அந்த எல்லாத்துக்கும் மிக மேலான பொருளாக, பரமன்னா மேலானவன், பரமா பரமன் சொல்லுவோம் மேலானவற்றுக்கெல்லாம் மேலானவர் அப்படின்னு, அவருக்கு மேல எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சுவாமியோட சிறப்பு உணர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து போதியலும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது கொன்றை முதலான மலர்களை எல்லாம் சூடிய முடியில கங்கையையும், புனல்ங்கிறது கங்கை, அரவுங்கிறது பாம்பு, அதெல்லாம் அழகா புனைந்தன்னா அழகா பொருந்துமாறு அணிந்த வேத நாயகர் வேதியன் இல்லையா, அந்த பெருமான் அதான் வேதங்களை எல்லாம் அருளி செய்தவர். அவர் மிக்க அன்போடு வீட்டிலிருந்து அருளக்கூடிய தலம் இல்லையா, மாதிமையால்னா மிக்க அன்பு, அதுல வீட்டிலிருந்து அருளக்கூடிய தலம் திருவெண்துறை என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். பயிலும் என்றால் பொருந்திய அப்படிங்கிறது பொருள், போதியலும்னா மலர்களை எல்லாம் அணிந்த என்று பொருள். சரி, ஆக கங்காதர மூர்த்தியாக இந்த முதல் பாடலிலே பெருமானை நமக்கு காட்டி, அப்ப திருவாதிரை நாள் நமக்கெல்லாம் தெரியும், மார்கழி மாசம்ங்கிறது அவருக்கு தான் ஈசனுக்குள்ள நாள். அந்த திருவிழா ரொம்ப சிறப்பா நடக்கும், சைவர்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி வழிபடக்கூடிய ஒரு விழா என்றே சொல்லலாம். பெருமான் நம் பொருட்டு ஐந்தொழில் செய்ய திருநடனம் செய்கிறதெல்லாம் அழகா கண்டு கழிக்கலாம். அதான் அவர் வந்து அழகா ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாயினே கேட்டிருப்பாரு அந்த பூம்பாவை பதிகத்துல.
அதே போல சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திரு நனிபள்ளிங்கிற தலத்துக்கு ஆதியன் ஆதிரையன் அயன்மால் அரிதற்கு அரிய சோதியன் என்று இதே சொற்றொடர்களை பயன்படுத்தி பதிகம் அருளி செய்திருப்பதை நாம் காணலாம். இனி இரண்டாவது பாடல். காலனை ஓர் உதையில் உயிர் வீடு செய் வார்கழலான் பாலோடு நெய் தயிரும் பயின்றாடிய பண்டரங்கன் மாலை மதியோடு நீர் அரவம் புனை வார் சடையான் வேலன கண்ணியோடும் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படிங்கிறது பாடல். சரி, காலனை அதாவது மார்க்கண்டேயர் வந்து வழிபட்டு இருக்காரு. அந்த நேரத்துல உயிரை கவர வந்த காலனை காலால் உதைத்து வீடு செய் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? உயிர் வீடு செய்யணும், உயிரை விட செய்தல் அர்த்தம். வீடுன்னா விடுதல்னு அர்த்தம். இவர் ஒரு மிதி விட்டாரு, அவனுக்கு உயிர் போயிட்டு. அந்த மார்க்கண்டேயர் உயிரை எடுக்க வந்தவனோட உயிர் போயிட்டு. அப்ப கால சம்ஹாரமூர்த்தி, கால காலன் என்று போற்றப்படுகிறார் பெருமான். சரி, அவர் வந்து வார்கழல், நல்ல நீண்ட வீரக்கழல்களை அணிந்த திருவடி அது அப்படின்னு அழகா சொல்லி, வாரால் கட்டிய வீரக்கழல்களை அணிந்த திருவடி. அடுத்து பால், நெய், தயிர் முதலியவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது அவருக்கு அப்படின்னு போற்றப்பட்டிருக்கு. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்வார் இல்லையா, அதை இங்க நினைச்சுக்கிடலாம். அது போல நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமேங்கிறது திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய பாடல். அதையும் நம்ம நினைச்சுக்கலாம். மொத்தத்துல சுவாமி வந்து அபிஷேக பிரியர், அதனால அவருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு அதுல அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, அவருக்கு பஞ்சகவியம் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள் என்பது நமக்கு தெரிந்ததுதான். அந்த ஓணகாந்தன் தளி பதிகம் இல்லையா, அந்த அகப்பூஜைக்குள்ள தன்மையை திருநாவுக்கரசு சுவாமிகள் நமக்கு எடுத்து காட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கும். அப்போ முதல்ல அவர் வந்து இந்த முதல் பாடல்ல நமக்கு திருவாதிரை நாளோட சிறப்பை எடுத்து சொல்லியாச்சு. ரெண்டாவது பாடல்ல அந்த நடராஜ பெருமான் அழகாக நடராஜ பெருமானாக கூத்தாடுகிறார் அல்லவா, அத அழகா எடுத்து காமிக்கிறார், குறிப்பால் உணர்த்தி இருக்கிறார். அவருக்கு அந்த பூஜைக்குள்ள பொருள் எல்லாம் என்னது அப்படிங்கிறதையும் அழகா அந்த பாடல்ல ஓதியிருக்காரு. இன்னொரு சிறப்பு, இந்த அம்பாளோட திருநாமமானது இந்த திருப்பாட்டுல குறிக்கப்பட்டிருக்கு. வேலன கண்ணி அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? ஆமா, அம்பாளோட திருநாமம் வந்து நம்ம வந்து வேல் நெடுங்கண்ணின்னு பார்த்தோம் இல்லையா? ஆமா. அதற்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல்.
படைநவில் வெண்மழுவான் பல பூத படையுடையான் கடைநவில் மும்மதிலும் எரியூட்டிய கண்ணுதலான் உடைநவிலும் புலித்தோல் உடையாடையினான் கடிய விடை நவிலும் கொடியான் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதாவது தூய மழுப்படையை உடையவர், படைங்கிறது அவருக்கு அது. அடுத்து பூத கணங்களை படை வீரர்களாக கொண்டுள்ளவர், இவர் பூத நாயகர். கடை நவீன் மும்மதில்னு சொல்லியாச்சு. பாவங்களையே செய்து கொண்டிருந்த அந்த மூன்று மதில், ஏன்னா எவ்வளவு பேரை அழிச்சிருப்பாங்க அவங்க, அந்த மூன்று மதில்களையும் எரி உண்ணும்படியாக செய்த நெற்றி கண்ணை உடையவர். அப்புறம் உடை நவிலும் புலித்தோல்னா புலித்தோலை அணிந்தவர். கடியன வேகமான அர்த்தம், விரைந்து செல்லக்கூடிய ஆற்றல் பொருந்திய ரிஷபத்தை கொடியாக உடையவர். அவர் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் திருவெண்துறை என்ற திருத்தலம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அங்க சென்று எல்லோரும் போற்றி வழிபடுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். சரி, இனி நான்காவது பாடல். பண்ணமர் வீணையினான் பரவி பணி தொண்டர்கள் தம் எண்ணமர் சிந்தையினான் இமையோர்க்கு அறிவறியான் பெண்ணமர் கூருடையான் பிரமன் தலையில் பலியான் விண்ணவர் தம் பெருமான் விரும்பும் இடம் வெண்துறையே என்பது பாடல். பண்ணோட இனிமையை நல்கக்கூடிய வீணையை கரத்தில் ஏந்தி மீட்டி மண் உயிர்களெல்லாம் ஞான போதத்தில் ஆழ்த்தக்கூடியவர் சிவபெருமான். அதத்தான் பண்ணமர் வீணையினான். சுவாமி எது செஞ்சாலும் எல்லாமே நமக்காகத்தான். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? அந்த பாடலை இங்க ஆசை போட்டுக் கொள்ளலாம். வருங்கடல் மிழ எமீரை நல் வீணை வாசிக்குவேன்னு அப்பர் சுவாமியும் சொல்வாரு. அதனால எல்லோரும் சுவாமி வீணை வாசிப்பதை நமக்கு எடுத்து காட்டி இருக்கின்றார்கள். அவர் தொண்டர்களோட உள்ளத்துல விளங்கக்கூடிய வெற்றி, அதைத்தான் எண்ணமர் சிந்தையினான் அப்படின்னு சொல்றார். அப்ப பண்ணில் விளங்கக்கூடிய வீணையை மீட்டுகிறார் பெருமான், அத்தகு மாண்புடையவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? பரவி, பரவினா பாடுறது. அப்படி யாரெல்லாம் இறைவனை உள்ளத்துல மனசுல நினைந்து கொண்டு பாடி வழிபடுகின்றார்களோ அந்த தொண்டர்களோட சிந்தை, சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருவாசகத்துல வரும் இல்லையா, அதை நினைச்சுக்கிடலாம். சரி, அடுத்தாற் போல அந்த மனசுல யார் நினைக்காங்களோ அவங்களோட சிந்தையில இருக்காருங்கிறத சொல்லி, இவர் இமையோருக்கு அறிவறியவர், அதாவது தேவர்களால் அறிய முடியாதவர். ஏன்னா அவங்களுக்கு பக்குவம் கிடையாது, அதனால அவங்களால அறிய முடியல. அடுத்து பெண்ணமர் கூறு, மாதோர் கூறுடையார் இல்லை, அம்பாளை ஒரு பாகமாக உடையவர் இடப்பாகத்திலே பிரம்ம கபாலத்தை ஏந்தி பிச்சாடனராக வந்து நம்மிடம் இருக்கக்கூடிய ஆணவத்தை எல்லாம் அதிலே தாங்கி நம்மை சுத்தப்படுத்துகிறார். அடுத்து விண்ணவர் தம்பெருமான் சொல்லியாச்சு, தேவர்களுக்கெல்லாம் தலைவர் நாதன். அந்த பெருமான் விரும்பி மேவும் இடம் எது என்றால் திரு வெண்துறை என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சிவபுராணத்துல பார்க்கும்போது சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்று அழகா வரும். அப்ப சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான், அந்த இதெல்லாம் நினைச்சுக்கிட்டோம்னா சுவாமி நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவர் இல்லையா? அதெல்லாம் மனசுல நினைச்சுக்கலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாயின்னு அழகா சொல்லியிருப்பார் இல்லையா? இதுக்கெல்லாம் எனக்கு எந்த கைமாறும் இல்லையப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. விண்ணவர் பெருமானா அவங்களால் அறிவதற்கு அரியவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் கன்ம பூமி ஆகிய இந்த மண்ணுலகில மண்ணுயிர்களுக்கு அருளும் பொருட்டு விரும்பி உறையக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் திரு வெண்துறை என்று அழகாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது இந்த பாடலிலே. சரி, ஆமா, ஆமா, பிரம்மனோட தலையில பிச்சாடனராக எல்லாவற்றையும் ஏற்கின்றார் அப்படின்ட்டு. நினைத்தலை உடைய சிந்தையில சுவாமி எப்போது பாப்பா நம்ம அவரை எள்ளளவும் திணையளவும் மறக்காம இருந்தோம்னா நம்மளை விட்டு அவரும் இமைப்பொழுதும் நீங்க மாட்டாரு அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு இனி ஐந்தாம் பாடல். பாரியலும் பலியான் படியார்க்கும் அறிவறியான் சீரியலும் மலையாள் ஒரு பாகமும் சேர வைத்தான் போலியலும் புறமூன்று உடன் பொன்மலையே சிலையா வீரிய நின்று செய்தான் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படிங்கிறார். பாரியலும் பலியான் அப்படின்னா உலகம் முழுவதும் செய்யக்கூடிய பூஜையை ஏற்றுக்கொள்வார். இந்த உலகத்துல யாரு யாருக்கு பூஜை பண்ணினாலும் சரி, யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகம்தான் வருவார், ஏனைய தெய்வங்கள் பிறக்கும் இறக்கும் வேதனைப்படும் மேல் வினையும் செய்யும்னு சித்தியார்லையும் சொல்லியிருக்கோம். யாதோர் தேவர் எனப்படுவோர்க்கெல்லாம் மாதேவன் அல்லால் தேவன் மற்றில்லையே அப்படிங்கிற அப்பர் சுவாமி பாடலையும் நம்ம மனசுல எடுத்துக்கிடலாம். அப்ப யாரு என்ன பேரை சொல்லி பூஜை பண்ணினாலும் அதை ஏற்றுக்கொண்டு பூஜை பலனை தருவது யாருதான்? பரமேஸ்வரன் தான் அப்படிங்கிறது நமக்கு அழகா இந்த பாடல்ல எடுத்து காட்டுறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? படியார்க்கும் அறிவை பார் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கும், நமக்கு தெரியும், பூமியை குறிக்கும். உலகுக்கு ஒருவனாய் ஒன்றாய் நின்றாய் நீயேன்னு சொல்லலாம், எல்லா உலகும் ஆனாய் நீயே, அதுல எல்லாம் நினைச்சுக்கலாம். ஆனா பல வடிவிலும் போற்றக்கூடிய பூஜையை எல்லாம் உலகத்தார் பண்ணக்கூடிய பூஜையெல்லாம் அவனுக்குத்தான் என்று மிக அழகாக எடுத்து காட்டப்பட்டிருக்கு. படிங்கிறது நிலைமை, சரியா? அதனால படியார்க்கும் அறிவறியன்னு தன்னோட தன்மையை உலக மக்கள் வந்து சிற்றறிவால் அறிவதற்கு அரியவர். இப்ப நமக்கு ஏன் அவரை பத்தி அறிய முடியல அப்படின்னா சிற்றறிவு, அவ்வளவுதான். ஞானம் வந்தா நம்ம அறியலாம் பெருமானே. சீரியலின் மலையாள் ஒரு பாகம் சேர வைத்தார் இல்லையா? அம்பாளை ஒரு பாகத்தில் வைத்திருக்கின்றார். புகழ்மிக்க அம்பாள் அவ்வளவு ஒரு பாகத்துல வச்சிருக்காரு. சரி, அப்போ சுவாமியை நம்மளால அறிய முடியலன்னு சொல்லும் போது அழகா வந்து நம்முடைய அப்பர் சுவாமிகள் தான் சொல்லுவாங்க, அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவன் அருளே கண்ணாக காணின் நல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதேன்னு சொல்லியிருப்பார். அதை நம்ம இந்த இடத்துல மனசுல வச்சுக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அதாவது சீரியலும் மலையாளம் சொல்லியாச்சு. சுவாமியும் அம்பாளும் எப்போதும் ஒத்த கருத்து தான். எத்திரன் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பள் அப்படின்னு சித்தியார்ல சொல்லப்பட்டிருக்கும். மற்றும் ஒரு பாடல்ல சக்திதான் சத்தனுக்கு சக்தியாம் சத்தன் வேண்டிட்டெல்லாம் ஆம் சக்திதானே அப்படிங்கிறதும், அதாவது 75 76வது பாடல்கள் சித்தியார்ல அழகா நமக்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கும். சரி, அடுத்தால என்ன சொல்லியாச்சு? போரியலும் புறம் மூன்று இல்லையா? அந்த திரிபுரங்கள், அந்த திரிபுரங்களோடு பொன்மயமான மேருமலை, பொன்மலைங்கிறது மேருமலையை குறிக்கும். அதை வில்லாக கொண்டு, சிலையான வில்லாக கொண்டு வீரிய தன்னோட வலிமையை காட்டி போர் செய்தவர் இல்லையா? நின்று செய்தான்னா போர் செய்தார்னு அர்த்தம். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் திருவெண்துறை என்று அழகாக நமக்கு காட்டியிருக்கிறார். இயலும் என்ற சொல் வந்து வானில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரியா? போர் நடந்தது. ஆமா, திரிபுரத்தோட போர் நடந்தது அப்படிங்கிறதும், மேரு மலையவே வில்லாக வளைத்தார் அப்படிங்கிறதும், வீரியம் நின்றுங்கிறது தன்னோட வீரத்தை காட்டி, வீரியத்தை காட்டி அவர் நின்ற இடம் இது, தன்னோட வலிமையை காட்டி நின்று போர் செய்த இடம் திருவெண்துறை என்பது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல ஆறாவது பாடல். ஊழிகளாய் உலகாய் ஒருவர்க்கும் உணர்வறியான் போழில வெண்மதியும் புனலும் அணி புன்சடையான் யாழின் மொழி உமையாள் வெறுவ எழில் வெண்மறுப்பின் வேழம் உரித்த பிரான் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படின்னு சொல்லு. இப்ப இதுக்கு முந்தின பாடல்ல சுவாமி திரிபுர சம்ஹார மூர்த்தியா இருக்கிறத பார்த்தோம். இதுல கஜ சம்ஹார மூர்த்தியாக இருப்பது உணர்த்தப்படுகிறது. ஊழிக்காலமாக விளங்குகின்றார் பெருமான். அது எப்படி இருக்கிறாரு? உலக பொருட்களோடு கலப்பாக ஒன்றாய் இருந்தாலும் யாரும் உணர்வதற்கு அரியவராக வேறாகவும் இருக்கின்றார். அத்து விதமா சுவாமி இருக்கக்கூடியத அழகா இதுல எடுத்து காட்டியிருக்கு. அடுத்து அந்த பிளவுபட்ட அந்த பிறை சந்திரனையும் கங்கையையும், புனல்கிறது கங்கையை குறிக்கி, அணிந்த ஜடையுடையவர். யாழ் போன்ற இனிமையான மொழி பேசக்கூடிய அம்பாள் அஞ்சும்படியாக அழகான வெண்ணிற தந்தத்தை உடைய யானையின் தோலை உரித்தவர். அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் திருவெண்துறை என்று சொல்லியாச்சு. ஊழிகளாய் அப்படிங்கிறது ஊழி காலங்களாக, காலமும் அவர்தான். காலமே உன்னை போற்ற நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலேன்னு வரும் இல்லையா? சரி. மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம்ங்கிற திருமந்திர பாடலை இங்க அசை போட்டு பார்த்து கொள்ளலாம். போல் அப்படிங்கிறது பிளவு அப்படிங்கிற பொருள் தரும். மறுப்பின் வேழம் அப்படின்னா கொம்பை உடைய யானை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப யாவுமாகிய இறைவன் ஊழிக்காலமாகவும் அதனால் ஆளப்பெறக்கூடிய உலகமாகவும் விளங்குகிறார் அப்படின்னு இந்த பாடலை அழகா உணர்த்தி, அவராலதான் எல்லாமே நிகழ்கிறது, அவர் எல்லாமாகவும் இருக்கின்றார் இல்லையா? அதனால அவரோட சிறப்பை சொல்லணும்னா உணர்வதற்கு அரியவர். அதான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன்க சேக்கிழார் பெருமான் வாக்கை இந்த இடத்துல பொருத்தி பார்த்து கொள்ளலாம்.
சரி, அதற்கு அடுத்தாற் போல அடுத்த பாடலை இப்போது நாம் பார்க்கலாம். ஏழாவது பாடல். கன்றிய காலனையும் உருள கனல்வாய் அலறி பொன்ற முன் நின்ற பிரான் பொடியாடிய மேனியினான் சென்று இமையோர் பரவும் திகழ் சேவடியான் புலன்கள் வென்றவன் எம் இறைவன் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படிங்கிறது பாடல். மார்க்கண்டேயரோட உயிரை கவர வந்த காலன் அலறி விழும்படி அழித்தவர், உதைத்து அழித்தவர் நம்முடைய சிவபெருமான். திருவெண்ணீற்றை திருமேனியில பூசியிருக்கார். பொடியார் மேனியனேன்னு சொல்வார்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள், நினைத்துக்கிடலாம். கங்காளன் பூசும் கவச திருநீர்னு திருமூலதேவ நாயனாரும் சொல்லியிருப்பாரு. அடுத்து தேவர்கள் எல்லாம் சென்று இமையோர்ங்கிறது தேவர்கள் போற்றி வணங்கக்கூடிய செம்மையான திருவடிகளை உடையவர். ஞானிகளோட புலன்களை வெல்லும்படியாக, ஐம்புலன்களையும் வெல்லும்படியாக செய்கிறார். பொறிவாயில் ஐந்தவித்தான் என்று வள்ளுவர் பெருமானும் இதைத்தான் சொல்லியிருப்பார். அந்த நம்முடைய தலைவனாகிய சிவபெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய தலம் திருவெண்துறையாகும் என்று சொல்லியிருக்கிறார். இனி எட்டாவது பாடல். கரம் 24ம் கடுவன் சினமாய் எடுத்த சிரம் ஒரு பத்தும் உடை அரக்கன் வலி செற்றுகந்தான் பரவ வல்லார் வினைகள் அறுப்பான் ஒரு பாகமும் பெண் விரவிய வேடத்தினான் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படிங்கிறது பாடல். அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஆமா, அதாவது 10 தலைகளை உடைய, 10 தலை இருக்கிறதுனால 20 கரம், அதான் கரம் 24ம் சொல்றாங்க இல்லையா? அதனால 20 கரங்களாலும் கடும் கோபத்தோடு கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட அவனோட வலிமையை சிவபெருமான் அழித்தார். அப்புறம் அவன் இவரை போற்றி வழிபடும் பக்தர்களை எல்லாம் வினை அறுப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி இந்த பாடல்ல. யாரெல்லாம் போற்றினா பதிகம் பாடணும், பதிகம் பாடி யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அந்த பக்தர்களோட வினைகளை எல்லாம் அறுப்பவர். திருமேனியின் ஒரு பாகமாக உமாதேவியை கொண்டவர். அவர் வீட்டிலிருந்து அருளும் தலம் திருவெண்துறை.
கடுவன் சினம், மிக வலிய கோபத்தோட அவன் மலையை பெயர்க்க முற்பட்ட செய்தி சொல்லப்பட்டிருக்கு. இறைவனுடைய மரக்கருணை உணர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து 9வது பாடல். கோலமலர் அயனும் குளிர் கொண்டல் நிறத்தவனும் சீலம் அறிவரிதாய் திகழ்ந்தோங்கிய செந்தழலான் மூலமதாகி நின்றான் முதிர் புன்சடை வெண்பிறையான் வேலை விடமிடற்றான் விரும்பும் இடம் வெண்துறையே அப்படின்ட்டு. விடமிடற்றான் சொன்னனால பிரதோஷம், செந்தழலான்னு சொன்னதுனால திருக்கார்த்திகை. அதுக்கு இந்த பாடல் உகந்தது. சரி, இப்போ கோலம்னா அழகுன்னு அர்த்தம். அழகான தாமரை மலர் மேல பிரம்மனும், அயன்கிறது பிரம்மன். அடுத்து குளிர்ச்சியான மழை நீர் பொழியக்கூடிய மேகம் போன்ற கரிய நிறத்தை உடைய திருமாலும், தன்னோட தன்மையை அறிவதற்கு அரியவராக சிவந்த நெருப்பு மலை போல ஓங்கி நின்றவர் சிவபெருமான். அவர்தான் எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளாக இருக்கின்றார். மூலமதாகி நின்றான், முக்கியமான ஒரு சொற்றொடர். முதிர்ந்த ஜடையில் வெண்ணிற பிறைச்சந்திரனை அணிந்திருக்கிறார். கடல்ல தோன்றிய விஷத்தை கண்டத்தில் அடக்கிய நீலகண்டர். அவர் விரும்பி வீட்டிலிருந்து அருளுத்தலம் திருவெண்துறை என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. செந்தழலான் மூலம் அது அப்படின்னு சொல்லும்போது எல்லா தத்துவங்களுக்கும் முதற் பொருளாக அவர் இருக்கிறார் பெருமான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, திகழ்ந்து தங்கியன ஓங்கிய அப்படின்னா பிரகாசித்து உயர்ந்த அப்படின்னு பார்த்துக்கணும். சரி, இப்ப இந்த பாடல்ல அந்த கொண்டல் நிறத்தவன்கிறது திருமாலை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இனி 10வது பாடல். நக்குருவாயவரும் துவராடை நயந்துடையாம் பொக்கர்கள் தம்முறைகள் அவை பொய்யென எம் இறைவன் திக்கு நீரை புகழார் திருதேவர் பிரான் கனகம் மிக்குயர் சோதியவன் விரும்புமிடம் வெண்துறையே அப்படின்னு வருது. நக்கு அப்படின்னா ஆடை அணியாத உடம்பை உடைய சமணர்கள். அடுத்து துவராடை அப்படிங்கிறது மஞ்சள் நிறத்த காவி ஆடை அணிந்த பௌத்தர்கள். சமணர்களும் பௌத்தர்களும் மெய்ப்பொருள் ஆகிய இறைவனை பற்றி ஏதும் சொல்லாம தோன்றி நின்று அழியக்கூடிய தன்மை உள்ள உலக பொருட்களை பற்றியே கூறுதாங்க. அதனால அவங்களோட உரைகளை எல்லாம் பொருள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நம் தலைவனாகிய சிவபெருமான் எல்லா திக்குகள்லையும் நிறைந்து புகழோடு விளங்குகிறார். அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய பொன் போன்று மிக்கு உயர்ந்த ஜோதியாக விளங்குபவர். அவர் எந்த தலத்தில் வீற்றிருந்து அருளுகிறார் என்றால் திருவெண்துறை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நயந்துடை இல்லையா அப்படின்னா நயந்த உடை அப்படின்னு பொருள். பொக்கர்னா பொய்யர்னு அர்த்தம். திக்கு நிறைந்த புகழுடைய பெருமான் அப்படின்னா எல்லா திசையிலையும் அவரோட புகழ் நிறைந்து இருக்கு.
ஆமா, மிக்குயர் ஜோதி அவன்னா உயர்ந்த, அதாவது உடம்பே ஜோதி சொரூபம். பொன்னார் மேனியனா பொன்னத்த மேனி மேல் வெந்நீர் அணிந்து அப்படின்னு அப்பர் சுவாமிகளும் பொன்னார் மேனியன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொன்னதை பார்த்துக்கலாம். ஜோதி சொரூபமா இருப்பார். இனி நிறைவு பாடல். திண்ணமரும் புரிசை திருவெண்துறை மேயவனை தன்னமரும் பொழில் சூழ் தரு ஷண்பயர்தம் தலைவன் எண்ணமர் பல்கலையான் இசைஞான சம்பந்தன் சொன்ன பண்ணமர் பாடல் வல்லார் வினையாயின பற்றருமே அப்படின்னு சொல்றார். திண்ணமரும் புரிசைன்னா உறுதியான மதில்கள், புரிசைன்னா மதில். அப்போ உறுதியான மதில்களை உடைய திருவெண்துறைங்கிற திருத்தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானை போற்றி குளிர்ச்சி பொருந்திய சோலைகள் சூழ்ந்த ஷண்பைன்னு சொல்லக்கூடிய சீகாழியில் அவதரித்த தலைவராகிய பல கலைகளில் வல்ல ஞான சம்பந்த பெருமான் பண்ணோடு அருளிய இந்த பதிகத்தை பண்ணோடு யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவங்களுடைய வினைகளெல்லாம் நீங்கும் என்று சொல்லுகிறார். வினை நீங்கியாச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பிறவிக்கு வரமாட்டோம், முக்தி கிடைக்கும், துன்பமில்லாத ஒரு வாழ்வு வாழலாம், பெருமான் திருவடியில இளைப்பாறலாம் என்பதை நமக்கு இது உணர்த்துகிறது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.